ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி. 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 ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
ஓம் ஸ்ரீ சாமுண்டீஸ்வரியை நமக. பாலும் தெளிந்தேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேனே. கோலம் செய் துங்க கருமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தாயினும் கனிந்த உள்ளம், தளர்விலா தீர வீரம், தீயினை போன்ற தூய்மை, தென்றலை போன்ற தன்மை, மாயையும் அஞ்சும் ஞானம், மன்மதன் போன்ற மேனி, ஆயவை பொருந்தும் அண்ணல் விவேகானந்தர் வாழ்க. சுவாமி விவேகானந்தரின் பொற்பாதத்தை தொட்டு வணங்குகிறேன். நடைபெற்று கொண்டிருக்கின்ற குமாரபுரம் அருள்மிகு ஸ்ரீ சக்தி விநாயகர் திருக்கோவிலிலே ஆதிராவுக்கு பேசுவதற்கென்று ஒரு அருமையான வாய்ப்பினை உருவாக்கி தந்த கோவில் நிர்வாகிகளுக்கும் ஊர் மக்களுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும், அதற்கெல்லாம் மேலாக இந்த மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பெரியவர்களுக்கும் சுவாமிஜி அவர்களுக்கும் அத்தனை பேருடைய பொற்பாதமும் தொட்டு வணங்கி, ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் என் அன்பான வணக்கத்தினை கூறி என் உரையை துவங்குகிறேன். நான் பேசுவதற்காக எடுத்துக்கொண்ட பொருள், எது தர்மம்? நல்லதோர் வீணை செய்தே அதை நலங்கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என்றார் பாரதியார்.
நினைத்து பாருங்கள், பாரதியார் பராசக்தியை பார்த்து சொல்கிறார், தாயே, இந்த உலகத்திலே என்னை ஒரு வீணையாக நீ படைத்திருக்கிறாய். வீணையை எதற்கு படைப்பார்கள்? சகதியிலே வீசுவதற்கா? இல்லை. அந்த வீணையை மீட்டி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய இசையை இந்த உலகத்திற்கே கொடுத்து உலக மக்களை மகிழ்ச்சி அடைய செய்வதற்காக ஒரு வீணை படைக்கப்படுகிறது. அப்படி என்றால் என்னை ஒரு வீணையாக நீ படைத்திருக்கிறாய், அதனால் பராசக்தியே என்னை மீட்டி என்னிலிருந்து கிடைக்கக்கூடிய பயனை இந்த உலகத்திற்கு கொடு என்றார் பாரதியார். மேலும் கேட்கிறார் பாரதி, விசையுறு பந்தினை போல் உள்ளம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையுறு மனம் கேட்டேன், நித்தம் நவமென சுடர் தரும் உயிர் கேட்டேன், தசையினை தீ சுடினும் சிவசக்தியை பாடும் நல் அகங்கேட்டேன், அசைவரு மதி கேட்டேன், இவை அருள்வதில் உனக்கேதும் தடையுள்ளதோ என்றார். நினைத்து பாருங்கள், பாரதியினுடைய ஆசையை பாருங்கள். சிவசக்தியே என் உடலெல்லாம் தீப்பற்றி எரிந்தாலும் கூட அப்போதும் அந்த காயத்தை எண்ணி நான் சிந்திக்காமல் சிவசக்தியே உன்னை சிந்திக்கும் சிந்தையை கொடு என்று கேட்டான் பாரதி. இது ஆசை. பாரதியினுடைய ஆசையில் முதலில் பார்க்கும்போது ஒரு சுயநலம் தெரியும். நாம் நினைப்போம் பாரதி ஒரு சுயநலவாதியாக இருக்க கூடுமோ என்று. ஆனால் பாரதியினுடைய படைப்பின் இறுதி பகுதிக்கு வருகிற போதுதான் அதில் ஒரு பொதுநலம் தெரியும். சுயநலம் கலந்த பொதுநலம் அன்றைக்கு பாரதியிடம் இருந்தது. ஆக இந்த பூ உலகத்திலே பிறந்து வளரக்கூடிய நாம் எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் பாரதி பொதுநல ஆசையை வைத்திருந்தது போல் நாமும் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு ஆசைக்காக வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த ஆசை என்கிற இந்த உலகத்திலே நாம் எந்த இடத்தில் இருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நம்முடைய வாழ்க்கையின் நிலை தீர்மானிக்கப்படுகிறது. பரமஹம்சர் அழகாக கூறியிருப்பார், இந்த உலகம் ஒரு ஆழமான கிணற்றை போன்றது. அந்த கிணற்றிலே ஆசை என்கிற அந்த நீருக்குள் விழுந்து விடாமல் மனிதன் கிணற்றின் அருகிலே ஒடுங்கி நின்று கொண்டிருக்கிறான் என்று. அதே போலத்தான் ஆசை என்கிற இந்த தண்ணீருக்குள் வீழ்ந்து விடாமல் எப்போது பற்றற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கு மனிதன் தன்னை நிர்ணயித்துக் கொள்கிறானோ அப்போது அவன் தர்மத்தை தெரிந்து கொள்கிறான். புரியும்படி சொன்னால், ஒரு யானை மதம் பிடித்து நிற்கிறது. யானை மதம் பிடித்து நின்றாலும் கூட யானையினுடைய பாகன் அங்குசத்தால் யானையின் காதை குத்துகிறான். எதற்காக? அதனுடைய மதம் தீர்வதற்காக. அதே போலத்தான் இன்றைக்கு மனிதர்களுடைய மனதிலே ஆசை என்கிற மதம் போய் மனிதன் பித்து பிடித்தவனாக அலைந்து கொண்டிருக்கிறான். எப்போது ஆன்மீகம் என்கிற அங்குசத்தால் நம்முடைய மனதை நாம் குத்துகிறோமோ அப்போதுதான் தர்மம் சார்ந்த வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும். இதைத்தான் திருவள்ளுவர் சொன்னார், பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்று. இந்த உலகத்திலே மனிதன் எப்போது தனக்கு தேவையில்லாத பற்றுகளிலிருந்து நீங்கிக் கொள்கிறானோ அப்போது அவன் வாழ்க்கையை புரிந்து கொள்கிறான் என்றார். திரும்பவும் சொன்னார் வள்ளுவர், யாதனின் யாதனின் நீங்கியான் தோற்றம் அதனின் அதனின் இலன் என்று. எப்போது தேவையில்லாத ஆசைகளிலிருந்து மனிதன் நீங்கிக் கொள்கிறானோ அந்த ஆசையால் அவனுக்கு ஆபத்து வராது என்று சொன்னார். ஆக இவர்கள் எல்லோரும் சொல்வதை வைத்து ஒன்றை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆசை என்கிற கன்ம மாயையை நம்முடைய மனதிலிருந்து நாம் நீக்கினால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையை தர்ம பாதையில் அமைத்துக் கொள்ள முடியும். வள்ளலாரிடம் ஒருவேளை கடவுள் கேட்டிருக்கலாம், உங்களுடைய ஆசை என்ன என்று. வள்ளலார் அழகாக கூறியிருப்பார், இறக்கவும் ஆசை இல்லை, இப்படி இருக்கவும் ஆசை இல்லை, இன்றி நீ நான் பிறக்கவும் ஆசை இல்லை, உலகமெல்லாம் பெரியவர் பெரியவர் என என்னை சிறக்கவும் ஆசை இல்லை, விசித்திரங்கள் ஏதும் படைக்கவும் ஆசை இல்லை என்று சொன்னார். இது வள்ளலாருடைய ஆசை. இந்த ஆசையால் தான் பிறக்கவும் விரும்பாமல், இருக்கவும் விரும்பாமல், இறக்கவும் விரும்பாமல் அவர் மரணமில்லா பெருவாழ்வை அடைந்தார். அத்தகைய வள்ளலாரை பார்த்து கேட்டார்கள், ஐயா யார் செல்வம் மிக்கவர் என்று. வள்ளலார் சொன்னார், அதிகமாக பணம் வைத்திருப்பவரை விட குறைவான தேவையை வைத்து நிறைவான வாழ்க்கை யார் வாழ்கிறாரோ அவர் செல்வமிக்கவர் என்று. ஆக இருப்பதை வைத்து இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு மனிதனுக்கு கற்றுக் கொடுத்த தர்மம் சனாதன தர்மம். அத்தகைய சனாதன தர்மம் தான் இந்து சமயம், இந்து சமயம் தான் சனாதன தர்மம். இரண்டிற்கும் வேறுபாடே கிடையாது. சனாதன தர்மம் நமக்கு எதை சொல்லிக் கொடுக்கிறது? ஏகம் சத் விப்ரா பகூதா வதந்தி என்று சொல்கிறது. என்ன பொருள்? பரம்பொருள் ஒன்றுதான். ஞானிகள் அதை பலவாறாக பார்க்கிறோம் என்று நம்முடைய இந்து சமயம் சொல்லித் தருகிறது. ஆக இந்து சமயம் ஒரு குறிப்பிட்ட வரையறைக்குள் யாரையும் அடக்கிவிடவில்லை. சுதந்திரம் கொடுத்த சமயம் இந்து சமயம். பரம்பொருள் ஒன்றுதான். நமக்கு எந்த கடவுளை பிடிக்கிறதோ அந்த வடிவத்தில் நாம் கடவுளை வணங்கிக் கொள்ளலாம் என்கிற சுதந்திரம் கொடுத்த தர்மம் நம்முடைய சனாதன தர்மம். அந்த சனாதனத்தை முழுமையாக உணரக்கூடிய சக்தி வேண்டுமென்றால் முதலில் ஆன்மீகம் என்றால் என்ன, இந்த சனாதன தர்ம பூமியில் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை தெரிய வேண்டும். ஒன்றை புரிந்து கொள்வோம். நாம் எல்லோருமே ஏதோ ஒரு மாயைக்கு உள்ளே கனவால் சூழப்பட்டு வாழ்கிறோம். கனவு காணக்கூடிய ஒருவன் கனவில் நடக்கக்கூடிய எல்லாம் நிஜத்தில் நடக்கிறது என்று நம்புகிறான். அவன் கண்டது கனவு என்று அவன் தெரிய வேண்டும் என்றால் முதலில் அவன் உறக்கத்திலிருந்து விழிக்க வேண்டும். உறக்கத்திலிருந்து விழிக்கிற போதுதான் இத்தனை நேரம் தான் கண்டது கனவு என்றே அவனுக்கு தெரிகிறது. அதே போலத்தான் இந்த மாபெரும் பூமியில் எல்லோரும் ஏதோ ஒரு கனவால் சூழப்பட்டிருக்கிறோம். நாம் காண்பது எல்லாம் வெறும் கனவுதான், அது அழிந்து போகக்கூடிய பற்றுகள் என்பதை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் தர்மம் என்கிற ஆன்மீகத்தை அவன் தெரிந்து கொள்ள வேண்டும். சிலர் சொல்வார்கள், ஆன்மீகம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது, சனாதன தர்மம் இருக்கிறது என்று சொல்கிறீர்களே, முதலில் இவை அனைத்தும் இருக்க வேண்டும் என்றால் கடவுள் இருக்கிறாரா என்று கேட்பார்கள். நான் என்ன சொல்கிறேன், கடவுள் இப்படித்தான் இருக்கிறார் என்று நாம் யாரும் நேரடியாக சென்று பார்த்தது கிடையாது. ஒருவேளை நேரடியாக பார்த்த யாரும் நம்மிடம் வந்து கூறியதும் கிடையாது. ஆக நம்முடைய புராணங்களும் இதிகாசங்களும் நமக்கு கொடுத்திருக்கிறது கடவுளை நேரடியாக பார்த்து கடவுள் இப்படித்தான் இருப்பார் என்று. அதன் வழியில் நாம் நம்பிக்கொண்டே வருகிறோம். இப்போது மின்சாரம் என்றால் என்ன என்றே தெரியாத ஒருவன் அந்த மின்சாரத்திற்கு உள்ளே, அந்த ஒயர் என்பதற்குள்ளே மின்சாரம் சரியாக ஓடுகிறதா என்று பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவான். அங்கே மின்சாரம் என் கண்ணுக்கு தெரியவில்லை என்பதற்காக மின்சாரம் அந்த ஒயர்க்குள்ளே இல்லை என்று நாம் சொல்ல முடியாது. மின்சாரத்துறையை படிக்காத ஒருவன் நான் மின்சாரத்தை பார்த்தே தீர்வேன் என்று சொல்லி அந்த ஒயரை கட் பண்ணா மின்சாரம் தாக்கி அவன் மரணத்திற்கு தான் செல்ல முடியும். ஆக மின்சாரத்துறையை படித்தவனுக்கு அது தெரியும். அதே போலத்தான் கடவுளை நேரடியாக பார்க்க வேண்டும் என்று கடவுள் நம்பிக்கை இல்லாத ஒருவன் சென்று ஆராய்ந்தால் அது சாத்தியம் அல்ல. அதே சமயத்தில் ஆன்மீகத்தை தெரிந்த ஒருவன் ஆராய்ந்தால் அது சாத்தியப்படும் என்பது என்னுடைய பதில். ஒரு பறவையை நம்முடைய கையிலிருந்து பறக்க விடுகிறோம். அந்த பறவை மேல் நோக்கி பறந்து செல்கிறது. ஒரு அளவுக்கு மேல் நம்முடைய கண்ணுக்கு தெரியவில்லை என்பதற்காக பறவை இல்லை என்று நம்மால் சொல்ல முடியுமா? நம்முடைய கையிலிருந்து தான் பறக்க விட்டிருப்போம். ஆக நம்முடைய எல்லைக்குள் இறைவன் இன்னும் அகப்படவில்லை என்பதுதான் பொருளே தவிர இறைவனே இந்த உலகில் இல்லை என்று சொல்லிவிட முடியாது என்பதை உணர்த்திய தர்மம் நம்முடைய சனாதன தர்மம். ஒரு களிமண் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பொம்மை கடைக்கு நாம் செல்கிறோம். அந்த கடையில் இருக்கக்கூடிய எல்லா பொம்மைகளும் களிமண்ணால் செய்யப்பட்டிருக்கிறது. நாம் சென்றால் எதை பார்ப்போம்? யானை பொம்மை அழகாக இருக்கிறது, குதிரை பொம்மை அழகாக இருக்கிறது. பிள்ளைகள் கேட்கலாம், எனக்கு முயல் பொம்மை தான் வேண்டும் என்று அதை வாங்கி கொடுப்போம். ஆனால் ஞானிகள் அதை எப்படி பார்க்கிறார்கள் தெரியுமா?
வெளி தோற்றத்திற்கு வேண்டுமென்றால் எல்லா பொம்மைகளும் வேறு வேறு உருவங்களை தரித்திருக்கலாமே தவிர அத்தனை பொம்மைகளுக்கும் உள்ளே இருப்பது ஒரே களிமண் தான். இதை உணர்த்தியது சனாதன தர்மம். வெளி தோற்றத்திற்கு நாம் பார்ப்பதற்கு நான் கணபதி பிரியன் என்று சொல்லலாம், நான் பகவான் பிரியன் என்று சொல்லலாம், எல்லாம் ஒரே கடவுள் தான். உனக்கு யாரை பிடிக்கிறதோ அந்த கடவுளை நீ வணங்கி கொள் என்கிற சுதந்திரத்தை கொடுத்தது நம்முடைய சனாதன தர்மம். நாம் கேட்கலாம், சரி, இந்து மதம், சனாதன தர்மம், இதால் என்ன பயன் நமக்கு இருக்கிறது என்று கேட்கலாம். ஒரே ஒரு பயன்தான், ஒற்றுமையை அடிப்படையாக நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒற்றுமையை கற்றுக்கொண்டாலே மற்ற எல்லா வித்தைகளையும் தானாக நாம் உணர முடியும். உதாரணமாக பாருங்கள், நம்முடைய விரலால் நம்முடைய கண்ணை நாம் குத்தி விடுகிறோம். யாராவது விரலை தண்டித்து கொண்டிருப்போமா? முதலில் கண்ணைத்தான் தடவி கொடுப்போம். சரி, கண்ணை தடவி முடித்த பிறகாவது யாராவது விரலை தண்டிப்போமா? இல்லை. ஏன்? இந்த விரலும் என் உடலின் ஒரு உறுப்பு என்று நம்புகிறோம். என் உடலில் உள்ள ஒரு உறுப்பு செய்த தவறுக்காக நானே எப்படி தண்டிக்க முடியும் என்று நினைக்கிறோம். அதுதான் சனாதன தர்மம். இந்த உலகம் என்பது மிகப்பெரிய ஒரு சனாதன தர்மம். இந்த சனாதன தர்மத்தினுடைய உறுப்புகள் தான் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களும். ஏதோ ஒரு காரணத்தால், தெரியாத ஒரு ரீதியால் யாரோ ஒருவரை தாக்கியதற்காக நாம் திரும்ப அவர்களை தாக்க சென்றால் அது கண்ணை குத்தியதற்காக விரலை தண்டித்தது போன்றது. ஆக ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் என்கிற மிகப்பெரிய தன்மையை நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய தர்மம் சனாதன தர்மம். நீங்கள் வேண்டுமென்றால் முயற்சித்து பாருங்கள். நான் சொல்கிறேன், சாதாரண ஒரு சிறு புன்னகையை யாராவது ஒருவரை பார்த்து சிரித்து பாருங்கள், அவர்களுடைய வாழ்க்கைக்கே ஒரு புது சிறகு முளைத்ததை போன்று அவர்களுக்கு தோன்றும். வருத்தத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவரை அணைத்து பாருங்கள், அவர்களுக்கு தங்களுடைய அத்தனை துன்பங்களும் பறந்ததை போன்று தோன்றும். யாராவது ஒருவருக்காக சில நிமிடம் பிரார்த்தனை செய்து பாருங்கள், அவர்களுடைய பெரிய பிரச்சனையை அவர்கள் வாழ்க்கையிலிருந்து நீங்குவதை நாம் பார்க்கலாம். சிலருக்காக சில நிமிடத்தை ஒதுக்கி பாருங்கள், அவர்கள் வாழ்க்கையினுடைய பெரும் பகுதியையே புரட்டி போடுவதை நாம் பார்க்க முடியும். ஆக சில சில பயன்கள், சில சில உதவிகள் நாம் செய்வது கூட சனாதன தர்மத்தின்படி எல்லாருக்கும் மாபெரும் உதவியாக செல்கிறது என்பதை உணர்த்தி கொடுத்த சமயம் நம்முடைய இந்து சமயம். இந்து சமயத்திலே நாம் பார்த்திருப்போம், திருமணமான பெண்கள் தாலி அணிய வேண்டும் என்போம். எதற்காக?
ஒரு ஆடவன் ஒரு பெண்ணை தவறான முறையில் பார்த்து விடக்கூடாது என்பதற்காக, அவள் கழுத்திலே மாங்கல்யம் இருக்கிறது என்று சொன்னால் இவள் திருமணமானவள் என்பதை ஒரு ஆடவன் தீர்மானித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தாலி அணியும் வழக்கம் வந்தது. இதை சொல்லிக் கொடுத்தது நம்முடைய சனாதன தர்மம். ஒரு பெண் தலை குனிந்து நடக்க வேண்டும் என்கிறோம். எதற்காக? பெண்கள் எல்லாம் ஆண்களை விட தாழ்ந்தவர்கள், ஆண்கள் தலை நிமிர்ந்து நடக்கலாம், பெண்கள் தலை குனிந்தவாறே தான் உலகில் இருக்க வேண்டும் என்பதற்காகவா? இல்லை. அப்போது எதற்காக அந்த வழக்கத்தை சொன்னார்கள்? ஒரு பெண்ணினுடைய சாதாரண பார்வை கூட ஒரு ஆணுக்கு தவறான இச்சையை உருவாக்கிவிடக் கூடாது என்பதற்காக பெண்களை தலைகுனிந்து நடக்க சொன்னார்கள். ஒரு ஆடவன் எதிரில் வருகிறான் என்று வைத்துக் கொள்வோம். சரியாகவே ஆடை இருந்தாலும் நம்மை அறியாமலே நம்முடைய கை நம் ஆடையை சரி செய்யும். எதற்காக இந்த வழக்கம் நம் அகத்தில் வந்தது? ஏதோ ஒரு முறையில் நம்மால் ஒரு ஆடவனுடைய இச்சையை தூண்டிவிடக் கூடாது என்பதற்காக. ஆக உலகம் அத்தனையும் ஒரே தர்மத்தில் இயங்க வேண்டும் என்ற கொள்கையை சொல்லிக் கொடுத்த தர்மம் நம்முடைய சனாதன தர்மம். சரி, இத்தனையும் சனாதன தர்மம். முதலில் சனாதன தர்மம் என்றால் என்ன என்று நமக்கு தோன்றலாம். சனாதனம் என்பது நிலையான என்பதை குறிக்கிறது. அதாவது மாறுபடும் தன்மையே அதற்கு கிடையாது. சரி, தர்மம் என்றால் என்ன என்றால் கடமை. ஒரு தர்மம் நிலையான கடமை என்ற பெயரை பெறுவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. இன்றைக்கு உலகில் 1000 நூல்கள் இருந்தாலும் திருக்குறளை நாம் நிலையான நூல் என்போம். ஏன்? 2000 ஆண்டுகளை கடந்தும் கூட திருக்குறள் நிலைத்திருக்கிறது என்பதற்காக. நினைத்து பாருங்கள், 2000 ஆண்டுகளாக பல சுடர்களை, பல சூழல்களை, பல கால சூழல்கள் அத்தனையையும் எதிர்த்து திருக்குறள் நிலைத்ததால் அதை நிலையான நூல் என்கிறோம். 2000 ஆண்டுகள் நிலைத்த நூல் நிலையான நூல் என்கிறோம். அப்படி என்றால் சனாதன தர்மம் என்பது இன்றைக்கு உலக மக்கள் அனைவராலும் நிலையான நூல் என்று ஏற்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் சனாதன தர்மம் எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பாக உருவானதாக இருக்க முடியும்? கிரேதாயுகம், ராமாயணம் நடந்த காலம். ராமாயணத்திலே சுமார் 7க்கும் மேற்பட்ட இடங்களிலே சனாதனம் என்ற வார்த்தையும் அதன் அர்த்தமும் இடம்பெற்றிருக்கிறது. அதன் அடுத்ததாக வந்த யுகம் துவாபர யுகம். துவாபர யுகத்திலே சுமார் 150க்கும் மேற்பட்ட இடங்களில் மகாபாரதத்திலே சனாதனம் என்ற வார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. அதற்கு அடுத்ததாக இப்போது கலியுகம். கலியுகம் முழுவதுமாக இன்றைக்கு சனாதன தர்மத்தினுடைய அருமையை புரிந்து கொண்டு தான் வளர்கிறோம். நினைத்து பாருங்கள், மகாபாரதம் நடந்து சுமார் 5170 ஆண்டுகளை கடந்து விட்டது.
5170 ஆண்டுகளை மகாபாரதம் கடக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பாக வந்த கிரேதாயுகத்தில் ராமாயணம் எத்தனை ஆயிரம் ஆண்டுகளை கடந்திருக்க வேண்டும்? அப்படி என்றால் எத்தனை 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 ஆயிரம் ஆண்டுகளை தாண்டி இன்றைக்கு sanatharmam நிலைத்திருக்கிறது என்றால் சாதாரண ஒரு தர்மத்தால் நிலைத்திருக்க முடியுமா? சாதாரண ஒரு கடமையால் நிலைத்திருக்க முடியுமா? இத்தனை ஆண்டுகள் நிலைத்தது என்று சொன்னால் அது மதத்தை மட்டும் குறிப்பிடவில்லை, மனிதனின் அடிப்படையை குறிப்பிட்டது. அதனால் நிலைத்திருக்க முடிந்தது. ஒரு மனிதன் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படி வாழ வேண்டும் என்று அவன் வாழ்வியலை சொல்லிக் கொடுத்த சரித்திரம் sanatharmam. அது மட்டுமல்ல, நாம் எல்லோரும் சொல்வோம், அசதோமா சத்கமய தமசோமா ஜோதிர்கமய மிருத்யோர்மா அமிர்தம் கமய என்று சொல்வோம். என்ன பொருள்? அஞ்ஞான இருளிலிருந்து மெய்ஞான ஒளியை நோக்கி அழைத்து செல்வாயாக, மரணத்திலிருந்து மரணமில்லா பெருவாழ்விற்கு அழைத்து செல்வாயாக, பொய்யிலிருந்து மெய்யான வாழ்வை நோக்கி அழைத்து செல்வாயாக என்கிறோம். ஆக sanatharmam நமக்கு எதைத்தான் போதிக்கிறது? வாழ்க்கையிலே பொய்யான நிலையிலிருந்து ஒருவன் மெய்யான நிலைக்கு வர வேண்டும் என்பதைத்தானே போதிக்கிறது. அப்படிப்பட்ட sanatharmam நமக்கு அடிப்படை நூலாக இருக்கிறது என்று தான் நான் சொல்கிறேன். மேலும் சொல்வோம், எல்லா ஆலயங்களிலும் எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவை நிறைவாக பூர்த்தி அடைகிற சமயத்திலே மகிழ்ச்சியிலே நாம் சொல்வோம், சர்வே பவந்து சுகின சர்வே சந்து நிராமய சர்வே பத்ராணி பஷ்யந்து மா ஹஷித் துகபாக் பவேத் என்று. என்ன பொருள்? எல்லோரும் சுகமாக வாழ்க, எல்லோரும் நோயின்றி வாழ்க, எல்லோருக்கும் மங்களம் உண்டாகுக, ஒருவரும் துன்புறுதல் கூடாது. ஆக எல்லோருக்குமாக வாழ சொல்லிக் கொடுத்த தர்மம் sanatharmam. ஒருவனுக்காக சுயநலத்திற்காக கடவுளை வணங்கு என்று சொல்லவில்லை இந்து சமயம். எல்லாருக்குமாக, எல்லாரின் பிரச்சனைகளுக்காக, எல்லாரும் மோட்சம் அடைவதற்காக இறைவனை வணங்கு என்று சொல்லிக் கொடுத்த சமயம் நம்முடைய இந்து சமயம். இன்னும் சொல்ல போனால் இப்படி எல்லாருக்குமாக வணங்க சொன்னதால் தான் இன்றைக்கு பாரதமே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த சனாதன தர்மத்தை வளர்த்தி கொண்டு செல்கிறார் நமது பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள். ஏன் தெரியுமா? சமீபத்தில் G20 மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டிலே ஒவ்வொரு நாடும் தங்களுடைய லட்சியங்களை பதிவு செய்ய வேண்டும். ஒவ்வொரு நாடும் ஒவ்வொரு குறிக்கோளை, ஒரு லட்சியத்தை பதிவு செய்ய வேண்டும். நம்முடைய பாரதம் சார்பாக நம்முடைய பாரத தலைவன் அங்கே என்ன பதிவு செய்தார்? எங்கள் பாரத மக்களுடைய ஒற்றுமையை அங்கே பிரதிபலிப்பதற்காக வாசுதெய்வ குடும்பகம் என்று சொன்னார். நாங்கள் எல்லோரும் பகவானுடைய குடும்பத்தவர்கள் என்று ஒற்றுமையை பறைசாற்றினால் உலகத்திற்கே. நினைத்து பாருங்கள். அங்கே மேலும் சொல்கிற போது ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்று வாசுதேவ குடும்பத்தை சார்ந்த அத்தனை பாரத மக்களும் ஒரே எதிர்காலத்தை நோக்கித்தான் பயணிக்கிறோம். இது பாரதத்திற்கு மட்டுமல்ல, இந்த பூமியில் உள்ள அத்தனை பேரும் சனாதன தர்மத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறோம் என்பதை எவ்வளவு அழகாக இந்த பாரதத்திற்கு உணர்த்தி இருக்கிறார். ஆக எல்லா அடிப்படையிலுமே இந்த பாரதம் சனாதன தர்மத்தை நோக்கித்தான் செல்கிறது. நான் சனாதன தர்மத்தை ஒரு சூப்பர் மார்க்கெட் என்றே சொல்வேன். இங்கு இல்லாதது எங்கும் இல்லை, இங்கு இருப்பது எங்கும் கிடைக்கும். ஒரு சூப்பர் மார்க்கெட்டிற்கு நாம் செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அங்கே என்ன பொருள் வேண்டுமென்றாலும் வாங்கலாம், ஒரே பொருளில் பல பிராண்டும் கிடைக்கும். அதே போலத்தான் சனாதன தர்மத்தில் உனக்கு எதை கடைபிடிக்க தோன்றுகிறதோ அதை நீ கடைபிடிக்கலாம். அதை எந்த பாதையில் உனக்கு வழிநடத்த வேண்டும் என்று தோன்றுகிறதோ அந்த பாதையில் நீ செய்து கொள்ளலாம். சனாதன தர்மத்தினுடைய அடிப்படை என்ன? மோட்சத்தை அடைவது. அதை ஒரே வழியில் சென்றுதான் நீ அடைய வேண்டும் என்று யாரையும் வற்புறுத்தவில்லை. கடவுள் இருக்கிறார் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு வழிகளை காட்டுவதும் சனாதன தர்மம் தான். கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவனுக்கு முக்தி அளிப்பதற்காக அந்த வழியை சொல்லிக் கொடுப்பதும் சனாதன தர்மம் தான். ஆக ஒரு அருவி மலையிலிருந்து வருகிறது என்று வைத்துக் கொள்வோம். அது பிறகு ஏரியாகி, கடலாகி, ஆறாகி, குளமாகி, வாய்க்காலாகி பரவி செல்கிறது. இறுதியில் அந்த வாய்க்கால் கடலில் சென்று தான் சங்கமிக்கிறது. இதுதான் சனாதன தர்மம். எனக்கு ஏரியில் இருக்கக்கூடிய தண்ணீர் தான் வேண்டுமென்றால் நான் ஏரியில் சென்று எடுத்துக்கொள்ளலாம். குளத்தில் உள்ள தண்ணீர் தான் வேண்டும், நான் குளத்திற்கு செல்லலாம். சனாதன தர்மம் என்ன சொல்கிறது? இறுதி பாதை மோட்சம். அதை உனக்கு எந்த வழியில் கடைபிடிக்க வேண்டுமோ அந்த வழியில் கடைபிடித்துக் கொள் என்கிறது. புரியும்படியே சொல்கிறேன். கண் தெரியாத குழந்தைகள் இருக்கிறார்கள் என்று வைப்போம். அவர்களுக்கு பிரெய்லி மொழியில் தான் நாம் கல்வியை கற்பிக்க முடியும். காது கேளாதவர்கள் இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு கையசைவால் தான் நாம் கல்வியை கற்பிக்க முடியும். சற்று மன வளர்ச்சி குறைந்தவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு மெதுவாக நாம் சொல்லிக் கொடுத்தால் தான் புரியும். ஆக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பாடம் இருக்கிறது.
இந்து சமயம் என்ன சொல்கிறது? எவன் ஒருவன் மௌனத்தை காக்கிறானோ அவன் மோட்சத்தை நோக்கி அடைகிறான் என்று. நாமெல்லாம் சற்று உடல் வளர்ச்சியில் குறைந்தவர்கள் என்று அவர்களை பார்க்கிறோம். அவர்கள் எல்லோரும் வாழ்க்கையில் மௌனத்தை கடைபிடிக்கக்கூடியவர்கள். நம்மை விட விரைவில் மோட்சத்தை அடைவதற்காகத்தான் இப்பிறவியில் பிறந்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு முறையான கல்வி கொடுப்பது போல, எனக்கு எது புரியுமோ அதை sanatharmam எனக்கு போதிக்கும், இன்னொருவனுக்கு எது புரியுமோ அதை போதிக்கும். யார் யாருக்கு என்னென்ன வேண்டுமோ அதை போதிக்கக்கூடியது sanatharmam. அதற்கு நம்முடைய சமய வகுப்பையே நான் எடுத்துக்காட்டாக சொல்வேன். சமய வகுப்பிலே மழலை படிக்கக்கூடியவர்களுக்கு அந்த கல்வியைத்தான் சொல்லிக் கொடுக்க முடியும், தொடக்க நிலை படிப்பவர்களுக்கு அதற்கேற்ற கல்வியைத்தான். ஆக ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கல்வியை சொல்வதைப் போல sanatharmam எல்லாருக்குமான கல்வியைத்தான் சொல்கிறது என்று சொல்லி நிறைவாக இத்தனை நேரம் எனக்கு பேசுவதற்கென்று ஒரு அருமையான வாய்ப்பினை உருவாக்கி தந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், சுவாமிஜி அவர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நல்லுள்ளங்களுக்கும், ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் என் போன்றோர்களுக்கும் என் அன்பான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விவேகானந்தா ஆன்மீக பேரவை மற்றும் ஹிந்து தர்ம வித்யாபீடம் இணைந்து நடத்துகின்ற 20வது விநாயகர் சதுர்த்தி விழா மற்றும் குழந்தைகள் தின விழாவானது மாராங்குணம் ஸ்ரீ நாகராஜா நாகயட்சி திருக்கோயில் மற்றும் சாணிவிளை ஐயா வைகுண்டர் நிழல் தாங்களிலிருந்து துவங்கி பல்வேறு வழிகள் வழியாக இங்கு குமாரபுரம் வந்துள்ளது. உடனடியாக நிறைவு நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு நம்முடைய மேடைக்கு சாணிவிளையை சார்ந்த ஐயா வைகுண்டர் சுவாமி நிழல் தாங்கனுடைய பொறுப்பாளர் தர்மராஜி அவர்கள், விவேகானந்த ஆன்மீக பேரவையினுடைய ஒப்புயர்வற்ற பொருளாளர் மதிப்பிற்குரிய திரு எம் மாதவன்ஜி அவர்கள் மேடைக்கு வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். உடனடியாக நிறைவு நிகழ்ச்சியானது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. நிறைவு நிகழ்ச்சியிலே தலைமை தாங்குவதற்காக விவேகானந்த ஆன்மீக பேரவையினுடைய தலைவர் திரு எஸ் சசிகுமாரன் நாயர்ஜி அவர்கள் வந்திருக்கிறார்கள். முன்னிலை வகித்துக் கொண்டிருப்பவர்கள் குமாரபுரத்தை சார்ந்த இந்து சமய சங்கத்தினுடைய நிறுவனர் திரு எம் துரைசாமி அவர்களும், விவேகானந்த ஆன்மீக